இந்த பட்டயத்தை கொடுத்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இந்த பட்டயத்தை குறித்து சொல்லியிருக்கு, பூமியிலே சகல அதிகாரமும் அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கான். எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, பணம் சம்பாதிக்க இல்ல, வீடு சம்பாதிக்க இல்ல. இன்று பலரும் இந்த பட்டயத்தை பணம் சம்பாதிக்கிறது எப்படி, வீடு வாங்குறது எப்படி, காரு வாங்குறது எப்படி, பங்களா வாங்குறது எப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த பட்டயம் அதுக்கு இல்ல. எதுக்கா? நீங்கள் போய் இந்த பட்டயத்தை பிரசங்கித்து அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்களை விடுதலையாக்கி அவர்களை சீஷராக்குங்கள். சபைக்கு வந்தோம் போனோம் இல்லைங்க, அதுக்கு இல்ல இந்த உயர்ந்த பட்டயம். வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டவர் தன்னுடைய பட்டயத்தை நீச மனிதனுக்கு உங்களுக்கும் எனக்கும் கொடுத்ததற்கு காரணம், இந்த அற்பமான உலகத்தின் காரியங்களை பெறுவதற்கல்ல, அழியாத ஆத்துமாக்களை அறுவடை செய்ய. ஒரு அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இந்த பட்டயம் இது காசு சம்பாதிக்கிற ஏடிஎம் மிஷின் கிடையாது, இது கார் வாங்குற மிஷின் கிடையாது, இது பங்களா வாங்குற மிஷின் கிடையாது. சத்துருவின் அடிமைத்தனத்தில் சத்துருவின் சங்கிலியினாலே கட்டப்பட்டிருக்கிற ஜனங்களை அறுத்து விடுதலையாக்கி அவர்களை சீஷராக்குகிற பட்டயம். அப்போ உங்களுக்கு எனக்கு நம்ம கிறிஸ்தவன் சொன்னாலே நம்மளுடைய அடிப்படை தகுதி என்ன தெரியுமா? இந்த பட்டயத்தை வைத்து அறுக்க முடியாத சங்கிலிகளை அறுத்து விடுதலையாக்குகிறவர்கள் என்று அர்த்தம். அதனாலதான் பவுல் சொல்றாரு தன்னுடைய சபை விசுவாசிகளை பார்த்து, என்னுடைய கிரீடமா இருக்கிறீங்க. என்னவா ஐயா, நீங்க இந்த பூமியை விட்டு போகும்போது, அம்மா நீங்க இந்த பூமியை விட்டு போகும்போது நீங்க சம்பாதித்த காரோ பங்களாவோ வீடோ வராது. எது வரும்னா, அழியாத பொக்கிஷமாகிய இந்த பட்டயத்தை வைத்து அறுத்தீர்களே பல சங்கிலிகளை, அந்த விடுவிக்கப்பட்ட ஆத்துமாக்கள் தான் உங்களோட வருவாங்க. இந்த பட்டயத்துக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்கு. என்ன குவாலிட்டியா? இந்த பட்டயம் முதல்ல என்னுடைய மாம்சத்தை வெட்டாம எதிரிய வெட்டாது. ஏன்னு சொன்னா, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் போராடுகிறது. அப்படி போராடுகிற குணமா இருந்துச்சுன்னா இந்த மாம்சத்துல வாழ்ற சாம் இந்த ஆவியின் பட்டயத்தை பயன்படுத்துகிறதுல என்ன பிரயோஜனம்? அல்லேலூயா. நீங்களும் நானும் இயேசுவை நம்புகிறோம், விசுவாசிக்கிற உண்மைதாங்க. இந்த வார்த்தையெல்லாம் நம்புறோம் உண்மை. ஆனா இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையே மாற்றாத பொழுது அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றும்? ஆமென். நான் ஒரு கத்தி வாங்குறேங்க, அந்த கத்தியை வாங்கி என் கையை கிழிக்கிறேன். என் கையவே வெட்டாத கத்தி உங்க கையை எப்படி வெட்டும்? ஆனா நம்மளுடைய குணம் என்னன்னா, நம்ம வெட்டுதோ இல்லையோ, ஊருக்கு சத்தமா ஊருக்கு தட்டி எரிஞ்சிருவோம்ல. இயேசு கிறிஸ்துவ தோட்டத்துல வந்து பிடிக்கிறாங்க, அங்க போர்ச்சேவகர்கள்லாம் வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்ச உடனே இயேசுவோட சீஷர்களை ஒருத்தன் என்ன பண்ணா, இயேசு மேலே கையை வைக்கிறியான்னு சொல்லிட்டு ஒரு காதை வெட்டிட்டானா.
இயேசு உடனே பார்த்தாரு, பார்த்துட்டு காதை வெட்டிட்டானே. இப்ப நம்மளும் அதே மாதிரி தானே, நிறைய பேரு இயேசுவுக்காக பிறருடைய காதை வெட்டுகிறவர்கள். என்னது? இயேசுவுக்காக அப்பா நாங்க வைராக்கியமான ஆளுப்பா, இயேசுவை பத்தி பேசுன காலு கையெல்லாம் வெட்டி விடுவோம். ஆனா இயேசு என்ன செஞ்சார் தெரியுமாங்க? டக்குன்னு அந்த சீஷன் பக்கம் திரும்பி, பட்டயத்தை எடுக்கிற நீ பட்டயத்தாலே சாவன்னு சொல்லி, இந்த ஜீவனுள்ள பட்டயமாகிய இயேசு அவனுடைய சுபாவத்தை வெட்டினார். ஒரு அல்லேலூயா. அப்போ நீங்களும் நான் இந்த பட்டயத்தை எஃபெக்டிவா வெளியில பயன்படுத்துவதற்கு முன்னாடி, பிறனுடைய மாம்சத்தை வெட்டுவதற்கு முன்னாடி, பிறனுடைய எல்லா சத்துருவின் வல்லமைகளையும் வெட்டுவதற்கு முன்னாடி உங்களுடைய மாம்சத்தை வெட்டி இருக்க வேண்டும்.